Hello friends, welcome back AP Astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆபத்தான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆபத்தான தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை இந்த வீடியோவில் வந்து என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டின் மிக முக்கியமான ஒரு ஆபத்தான நாளானது மார்ச் மாதத்தில் வர இருக்கு. மார்ச் மாதத்தில் என்ன தேதியில் வரப்போகுதுன்னா மார்ச்சுடைய 14ஆம் தேதி அன்னைக்கு வரப்போகுது. மார்ச்சுடைய 14ஆம் தேதி அன்னைக்கு கரெக்டாக வெள்ளிக்கிழமை, அன்று மாசி மாதத்துடைய 30ஆம் நாள். ஸோ இந்த நாள் பிரபஞ்சத்தில் ஒரு எச்சரிக்கையான நாளாக வருவதற்கு காரணம் என்னன்னா கிரகணமானது வரப்போகுது. கிரகணம் நடக்கக்கூடிய அந்த ஒரு நாளில் கிரகணத்தால் சில பாதிப்புகளானது ஏற்படும். அந்த பாதிப்புகள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் ஆபத்தை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய ஆபத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால கிரகணத்துடைய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மேஷம் ராசியிலேருந்து தனுசு வரை இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரங்களுக்கும் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் தனுசுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மகர ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு கிரகணத்துடைய தாக்கம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரகணத்துடைய தாக்கம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், இல்லைனா ஆபத்தாகவும் இருக்கலாம். ஸோ கிரகணம் என்ன வேணாலும் உங்கள் ராசிக்கு பண்ணலாம். அதனால் கிரகணத்துடைய தாக்கம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி 2025 ஆண்டின் முதல் கிரகணம் நடக்கிறத பற்றி கொஞ்சம் டீட்டெயில் வந்து இருக்குது. அந்த சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய டீட்டெயிலை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து மகர ராசிக்காரங்க முழுசாக விவரத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மீதி விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சந்திர கிரகணம் நடக்கிறது நம்மளுடைய இந்து மதத்தில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஆக்சுவலி பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையில சூரியன் வரும்போது அந்த வானிய நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுது. சந்திர கிரகணம் நம்மளுடைய இந்து தர்மத்தில் ஒரு அமங்கல நிகழ்வாக கருதப்படுது. அதனால் இந்த நாளில் மங்களகரமான மற்றும் மங்களமான செயல்கள் தடை செய்யப்படுது. சந்திர கிரகணம் பௌர்ணமி நாளில் நிகழும். 2025 ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் பௌர்ணமி ப்ளஸ் ஹோலி பண்டிகையோடு நடைபெறுது. அதனால் இதனுடைய சூத காலம் கொஞ்சம் பயங்கரமாகவே இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஜோதிட கணக்குகள் படி இந்த முதல் சந்திர கிரகணமானது மார்ச்சுடைய 14ஆம் தேதி காலையில் 9:29 மணிக்கு பதிவாகுது.
பிற்பகல் 3:29 மணிக்கு முடிவடையுது. கிரகணமானது இந்தியாவில் பகல் நேரத்தில் பதிவாகிறதுனால இந்தியாவில் கிரகணம் நடக்கிறத பார்க்க முடியாது. ஆனால் பிற நாடுகளில் வந்து பார்க்கலாம். குறிப்பாக கிரகணம் நடக்கிறத அமெரிக்கா, ஐரோப்பா, அதுவும் மேற்கு ஐரோப்பா, மேற்கு ஆப்பிரிக்கா இந்த மாதிரியான பகுதிகளில் தெளிவாக காண முடியும். இதை நாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்லைன் மூலிமா ஃபோனில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கிரகணம் நடக்கிறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்குல்ல. இந்த கிரகணத்தின் போது சூத காலத்திலிருந்து தப்பிப்பதற்கு மகர ராசிக்காரங்க சில ரூல்ஸ்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும். அது என்னென்ன ரூல்ஸ்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ சூத காலத்திலேருந்து தப்பிப்பதற்கு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பலன்களில் ஏதாவது ஆபத்து இருக்கிற மாதிரி இருந்தால் தப்பித்து கொள்ளலாம். அதனால் ஃபஸ்ட்டு கிரகணத்தின் போது சூத காலத்திலிருந்து தப்பிப்பதற்கு என்ன செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. கிரகணம் ஸ்டார்ட் ஆகும் போது வழிபாடு தடை செய்யப்படுது. ஸோ கிரகண காலம் வரைக்கும் கோவில் கதவுகள் மூடப்பட்டிருக்கிறது போல் இந்த நேரத்தில் வீட்டில் ஃபோட்டோக்கள்லாம் வந்து எதையும் தொடக்கூடாது. கடவுள் தேவியர்களுடைய சிலையை ஃபோட்டோ தொடுவது இந்த நேரத்தில் ஆபத்து, அதை நீங்கள் செய்யக்கூடாது என்று உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கிரகணம் நடக்கும்போது ராகுவுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. எனவே கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் உணவை சமைக்கிறது அல்லது உட்கொள்கிறது கூடாது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, குழந்தைகள் வந்து நீங்கள் தேவைப்படும் போது உணவை வந்து தர்பை புல் போட்டு எடுத்துக்கொள்ளுங்க. தேவையில்லாத நேரத்தில் உணவு தவிர்க்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது கிரகண காலத்தில் விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் ஜோதிடத்தின் படி கிரகணத்தின் போது நீங்கள் தூங்கக்கூடாது என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கூர்மையான பொருட்களை கூட இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு பயன்படுத்தக்கூடாது. அதெல்லாம் பயன்படுத்தினா உங்களுக்கு பெரிய ஆபத்து. அதனால் தயவு செய்து அதெல்லாம் வந்து பயன்படுத்தாதீங்க. ஒருவேளை கிரகண நேரத்தில் உங்களுக்கு பசிக்கிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் கிரகணம் தொடங்குவதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்னதாகவே நீங்கள் உணவு சாப்பிட்றணும். அதுக்கப்புறம் எந்தவித உணவும் உட்கொள்ளக்கூடாது. மெயினாக உணவுகளில் நீங்கள் சமைச்சு வச்சுருக்கிறதுல தர்பை புல்லுன்னு போட்டு வைங்க. தர்பை புல் இல்லைனா வந்து துளசி ஏதாவது ஒன்று போட்டு வைங்க. மெயினாக கிரகணம் நடந்துகிட்ருக்க நேரத்தில் நீங்கள் கோவில் கதவு, அப்புறம் வீட்டு பூஜார கதவு இதெல்லாம் சாத்திருக்கிறதுனால நவக்கிரக துதியை பாராயணம் செய்யுங்க. இல்லை சந்திர கிரகணத்துக்கான துதியை பாராயணம் செய்யுங்க. இல்லைனா வந்து கேளுங்க. ஸோ ஏதாவது ஒன்று பண்ணுங்க, ஆனால் எதையும் பண்ணாமல் இருக்காதீங்க. அப்புறம் கர்ப்பிணி பெண்கள்லாம் வீட்டை விட்டு வெளியவே போகக்கூடாது. வெளியே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் போய் முடியும். அதனால் தயவு செய்து வெளியெல்லாம் வந்து போகாதீங்க.
வெளியே போகணுங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை உண்டாக்கும். இதெல்லாம் தான் மகர ராசிக்காரங்க கிரகணத்தில் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு மகர ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிரகணத்தினால ஏற்படுங்கிறத உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. மகர ராசி உத்திராட 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்ட 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கிரகணத்தினால நண்பர்களோடு சேர்ந்து செய்யக்கூடிய காரியம் சாதகமான பலனை தரும். திட்டமிட்டு செய்யக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு வெற்றி பெறும். செலவு செய்வது பற்றி யோசனை செய்து தேவை என்றால் மட்டுமே செய்யுங்க. இல்லைனா அது உங்களுக்கு செலவை இழுத்து விட்டு போயிடும். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் தொடர்பாக விஷயங்களில் கூடுதல் முயற்சிகள் செய்யணும். அப்படி செய்தால் மட்டும்தான் எதிர்பார்த்தபடி எல்லா காரியமும் நடந்து முடியும். பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் நேரிடலாம். புத்தியை உபயோகித்து வியாபாரத்தில் புதுமை செய்வது நல்லது. அப்போ தான் அந்த ஆலோசனையில் ஈடுபடும் போது தொழில் வியாபாரத்தில் வெற்றி வாகையை சூட முடியும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு கிரகணத்தினால பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் கிடைக்கலாம். ஸோ வேலை மாற்றம் கிடைக்கும் போது அந்த மாற்றத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஏற்றுக்குங்க. அப்புறம் குடும்பத்தில் கூட கிரகணத்தினால வாக்குவாதங்கள் உண்டாகலாம். வாழ்க்கை துணையையும் குழந்தைகளிடமும் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்திற்காக கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. குடும்பத்துக்காக உழைங்க, அது நல்லதுதான். பெண்களுக்கு கூட இந்த கிரகணத்தின் போது எடுத்த காரியத்தை செய்து முடிக்க காலதாமதம் ஏற்படும். திட்டமிட்டு செயல்படுவது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். அதனால் பிளான் பண்ணி செயல்படுங்க. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய திட்டங்கள் மனதில் தோன்றும். அதற்கேற்ப செயல்படுங்க. அப்போ தான் கல்வியில் வெற்றியானது பெற முடியும். கல்வியில் கூடுதல் கவனம் இந்த கிரகணத்தின் போது செலுத்தணும் என்று உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தின் போது தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகள் பெற நிறைய வாய்ப்புகள் வரும். புகழ் பாராட்டுக்கள்லாம் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா வந்து சேரும். நற்பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகள் உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள் கூட வந்து சேரும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த கிரகணத்தினால அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் இந்த கிரகணத்தின் போது கிடைத்தாலும் அதே நேரத்தில் உங்கள் துறையில் நிறைய ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு செயல்படுவது நன்மை தரும். மெயினாக இழுப்பறியாக இருந்த சில காரியங்கள்லாம் நன்றாக நடந்து முடியும். எல்லாத்துக்கும் மேலே உங்கள் கையிருப்பு கூடும். அந்த கையிருப்பு கூடும்போது அதை செலவு பண்ணுவதை காட்டிலும் சேமிப்பு பண்ணுவது அவசியம். இது அரசியல் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த கிரகணத்துடைய தாக்கத்தினால மகர ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த தாள்களை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களுக்கேற்ப மகர ராசிக்காரங்க நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கும்பராசிக்காரங்களுக்கு இதே போல் சந்திர கிரகணத்துடைய விளைவுகள் என்னங்கிற தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.